அமைச்சரை பதவி நீக்கம் செய்க, கடும் கண்டனம், பரபரப்பு செய்திகள். அமைச்சரை பதவி நீக்கம் செய்க, கடும் கண்டனம், பரபரப்பு செய்திகள். அமைச்சரை பதவி நீக்கம் செய்யுமாறு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். பரபரப்பு செய்தியாக வெளிவந்து கொண்டிருக்கிறது. கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் அமைச்சர் முத்துசாமி மீது உடனே நடவடிக்கை எடுக்க வேண்டும், அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இனியும் தாமதிக்காமல், கள்ள மௌனம் தொடராமல் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் துறை அமைச்சர் முத்துசாமி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். பதவி நீக்கம் செய்க, அமைச்சரை பதவியிலிருந்து நீக்கிய கடும் கண்டனம் அண்ணாமலை. பரபரப்பு செய்திகள்.